மேஷ ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு சில முக்கிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டு. குடும்ப வாழ்க்கை. ஆண்டின் தொடக்கத்தில் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உறவினர்களுடன் நல்லிணக்கம் இருக்கும். ஆனால் ஆண்டின் இறுதியில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பொறுமையாக இருந்து பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில், வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சில சமயங்களில் அழுத்தம் இருக்கும். அதிக நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். நிதி நிலைமை நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ஆனால் செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். முதலீடுகள் நல்ல பலனை தரும். ஆனால் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிபுணர்களின் ஆலோசனையை பெறுங்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். சில சமயங்களில் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அதனால் சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகுங்கள். கிரக பெயர்ச்சிகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் சனி மற்றும் குரு பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி உங்கள் வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரலாம். குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குறிப்பாக நிதி நிலைமை மேம்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நல்ல ஆண்டாக இருக்கும் என்றாலும் சில மாதங்கள் மற்றவற்றை விட சிறப்பாக இருக்கும். எந்த மாதம் சிறப்பாக இருக்கும் என்பதை துல்லியமாக கூறுவது சற்று கடினம். ஏனெனில் இது உங்கள் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் நிலை, கோச்சாரங்கள் போன்ற பல காரணிகளை பொறுத்து மாறுபடும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்துல் ஆண்டின் தொடக்கம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம் இருக்கும். ஆண்டின் நடுப்பகுதி வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆண்டின் இறுதி நிதி நிலைமை மேம்படும். முதலீடுகள் நல்ல பலனை தரும். எனினும் சில பொதுவான கணிப்புகளின்படி ஜனவரி, மார்ச் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் கவனத்துடன் சாப்பிடுவது போன்ற ஆரோக்கியமான பழக்கங்களை உருவாக்க இது ஒரு நல்ல நேரம். மே இந்த மாதம் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மாற்றமும் நல்லதாகவே இருக்கும். அக்டோபர் வியாபார ரீதியாக இந்த மாதம் நல்லது என்று சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் நிலத்தில் முதலீடு செய்வீர்கள். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். இவை வெறும் பொதுவான கணிப்புகள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தை விரிவாக ஆய்வு செய்த பிறகுதான் எந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை துல்லியமாக கூற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியாக தொடங்குகிறது. இது பொதுவாக சவாலான காலமாக கருதப்படுகிறது. முக்கிய புள்ளிகள். ஏழரை சனி மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. வருமானம் மற்றும் செலவு.
வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும். உடல்நலம் உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தம் மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிக்கலாம். தொழில் தொழில் சார்ந்த சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். முக்கிய குறிப்பு: இது பொதுவான ஒரு பார்வை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்துதான் துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு முக்கிய முடிவு எடுப்பதற்கு முன் ஒரு நிபுணர் ஜோதிடரை அணுகுவது நல்லது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேசராசி புறா பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. இது பொதுவாக சவாலான காலமாக கருதப்படுகிறது. எனினும் சில நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புறா பலன்கள். புறா பறக்கும் திசை வடக்கு. வடக்கு திசையில் புறா பறப்பது நல்ல சகுனமாகும். இது உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. தெற்கு. தெற்கு திசையில் புறா பறப்பது சில சிறிய இடையூறுகளை குறிக்கலாம். ஆனால் அவை நீண்ட காலத்திற்கு நீடிக்காது. கிழக்கு. கிழக்கு திசையில் புறா பறப்பது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை தரும். மேற்கு. மேற்கு திசையில் புறா பறப்பது உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்களை குறிக்கலாம். இது நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ இருக்கலாம். புறாவின் நிறம் வெள்ளை. வெள்ளை புறா பறப்பது நல்ல செய்திகளை குறிக்கிறது. உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். கருப்பு. கருப்பு புறா பறப்பது சில சிறிய பிரச்சனைகளை குறிக்கலாம். சாம்பல். சாம்பல் நிற புறா பறப்பது உங்கள் வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருக்கும் என்பதை குறிக்கிறது. புறாவின் நடத்தை: உங்கள் தோளில் அமர்வது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்கள் தலையில் அமர்வது உங்களுக்கு புகழ் கிடைக்கும். உங்கள் கையில் அமர்வது உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்கள் காலில் அமர்வது உங்களுக்கு ஒரு புதிய பயணம் அமையும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷராசிக்கு புறா பலன்கள் குறித்த முக்கிய குறிப்புகள். இவை பொதுவான புறா பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்துதான் துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ள முடியும். புறா பலன்கள் என்பது ஒரு நம்பிக்கை. இதில் உள்ள தகவல்கள் பொதுவானவை. எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் ஒரு நிபுணரை அணுகவும். ஏழரை சனி காலத்தில் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக இருப்பது முக்கியம். பரிகாரங்களை செய்து தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் சனி தோஷத்தின் தாக்கத்தை குறைக்கலாம். மேஷராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்து பரிகாரங்கள். இந்த காலகட்டத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இந்த சவால்களை எதிர்கொள்ளவும் நன்மைகளை அதிகரிக்கவும் பின்வரும் பரிகாரங்களை பின்பற்றலாம். பரிகாரங்கள். ஒன்று. சனி பகவானை வழிபடுதல். சனி கோயிலுக்கு சென்று வழிபடுதல். சனிக்கிழமைகளில் சனி கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி காயத்ரி மந்திரம். சனி காயத்ரியை தினமும் ஜபிப்பது மன அமைதியை தரும். இரண்டு. கருடன் மந்திரம். கருடன் மந்திரத்தை தினமும் குறைந்தது நூற்று எட்டு முறை ஜபிப்பது சனி தோஷத்தை போக்கும். மூன்று. நிழல் தானம். சனிக்கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு உணவு அல்லது உடை கொடுப்பது நல்லது. நான்கு. கருப்பு நிற பொருட்கள் தானம். கருப்பு எள், கருப்பு உடை, கருப்பு பருப்பு போன்றவற்றை தானம் செய்வது நல்லது. ஐந்து. கோவிலுக்கு சென்று வருதல். வாரம் ஒருமுறை கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபடுவது மன அமைதியை தரும். ஆறு. குரு பகவானை வழிபடுதல். குரு பகவானை வழிபடுவதால் சனி தோஷத்தின் தாக்கம் குறையும். ஏழு. கும்ப பூஜை. வீட்டில் கும்ப பூஜை செய்து வழிபடுவது நல்லது.
எட்டு. தெய்வீக நூல்களை படித்தல். பகவத்கீதை, ராமாயணம் போன்ற தெய்வீக நூல்களை படிப்பது மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். ஒன்பது. நல்ல செயல்களை செய்வது. ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, நோயாளிகளுக்கு சேவை செய்வது போன்ற நல்ல செயல்களை செய்வது நல்லது. முக்கிய குறிப்பு: இவை பொதுவான பரிகாரங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்துதான் துல்லியமான பரிகாரங்களை அறிந்து கொள்ள முடியும். உங்கள் ஜாதகத்தை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரைக் கொண்டு பரிசீலிக்கலாம். அவர்கள் உங்களுக்கு தனிப்பட்ட பலன்களை வழங்க முடியும். முடிவு: இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனால் சில சமயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையும் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுடையது. முக்கிய குறிப்பு: இது ஒரு பொதுவான பலன் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தை விரிவாக ஆய்வு செய்த பிறகுதான் துல்லியமான பலன்களை கூற முடியும். ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கை. இதில் உள்ள தகவல்கள் பொதுவானவை. எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் ஒரு நிபுணரை அணுகவும்.